அய்யங்கோட்டை பகுதியில் நலத்திட்ட உதவிகளை வெங்கடேசன் எம்எல்ஏ வழங்கினார். சோழவந்தான் தொகுதிக்குட்பட்ட அலங்காநல்லூர் ஒன்றியம் அய்யங்கோட்டை ஊராட்சியில் தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு டிபன் பாக்ஸ் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வெங்கடேசன் எம்எல்ஏ வழங்கினார். ஒன்றிய செயலாளர்கள் தன்ராஜ், சரந்தாங்கி முத்தையன், பரந்தாமன் அருண்குமார், நிர்வாகிகள் பிரதீப் சதீஷ் அய்யங்கோட்டை விஜி, மதுரை வடக்கு மாவட்ட நிர்வாகிகள், அய்யங்கோட்டை கிளை கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து வடுகபட்டி, தனிச்சியம் பகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
இருக்காங்க. அதனால பொறுமையா வாங்க.
இல்ல இருக்குன்னு சொல்லிட்டேன். ஏன் அவசரப்படுறீங்க? நான் நான் பொறுப்பு உங்களுக்கு. வரும் அவர் எம்எல்ஏ கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
திருக்கரங்களால் இங்கே நலத்திட்ட உதவியாக டிப்பன் கவரை நலத்திட்டமாக வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே பொதுமக்கள் தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள கூப்பன்களை கொண்டு கொண்டு டிப்பன் கவரை பெற்றுத் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாத்துக்கும் நான் வாங்கி தர்றேன். எல்லாத்துக்கும் இருக்குமா?
பொறுமையா வாங்க, தயவு செய்து பொறுமையா வாங்க. எல்லாருக்கும் உண்டு, அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு உண்டு. ஆகவே பொறுமையாக வந்திருந்து பெற்றுத் தருமாறு கேட்டுக்கிறோம். ஏன்னா சேர்ல இருக்கவங்க அப்படியே உட்காருங்க, சேர்ல இருக்கிறவங்க உட்காருங்க, யாரும் எந்திரிக்காங்க. சேர்ல இருக்கிறவங்க அப்படியே உட்காருங்க. நிக்கிறவங்க மட்டும் வாங்க, சேர்ல இருக்கிறவங்க எந்திரிச்சாங்க. சேர்ல இருக்கிறவங்க எந்திரிச்சு வந்து யாரும் இடைஞ்சல் பண்ணாதீங்க. நீங்க தயவு செய்து அப்படியே உட்காருங்க. எல்லா குடும்ப அட்டைக்கும் உண்டு. நீங்க பாத்தீங்களா எத்தனை சாக்கு இறக்கிருக்காங்க பாத்தீங்களா? அதனால எல்லாருக்கும் பொறுமையா அப்படியே வாங்கிட்டு போங்க.
மெதுவா.
ஏன்னா எந்திரிச்சு உட்காருங்க.
எல்லாத்துக்கும்.